டோக்கனை கொடு.
ஏய் வேகமா வவுத்து விடுப்பா.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
மாடு பெறவாடியில மாடு லேட்டா வருதுங்க. பெறவாடியில மாடை கொஞ்சம் வேகமா அனுப்பிச்சு விடுங்க.
பரவாயில்ல, மாடு செக்அப் பண்ணி வேகமா அனுப்ப டாக்டர் டீம்.
மாடு பரவாயில்ல, மாடு கொஞ்சம் வேகமாக அனுப்பிவிட சொல்கிறேன்.
லேட்டாக வருது, வேகமாக வெயிட் வெயிட் வெயிட்.
இந்த வெட்டினரி டாக்டர் சார் கொஞ்சம் மாடை கொஞ்சம் வேகமாக அனுப்புங்க.
ஏய் மாடு கலட்டாத, மாடு கலட்டாத.
சௌரப்
கொஞ்சம் மாடு கொஞ்சம் வேகமாக அனுப்புங்க
ஒரு
ஓகே ஓகே, மாடு கலட்டாதீங்க,
சார். கால்நடை மருத்துவர்கள் கொஞ்சம் செக்கப் பண்ணி கொஞ்சம் வேகமாக அனுப்புங்க சார்.
மாடு கலட்டாதீங்க.
ஏய் ஒரு சேர் கொடுக்க சொல்லுப்பா. ஏய் அங்கிட்ட ஒரு சேர் டேய் ரங்கா சேர் கொடுக்க சொல்லுப்பா.
சௌரப் உதயகுமார் IAS Duraisamy Nagar Madakkulam Madurai வெடிகுண்டு மாடு. துரைசாமி நகர் மாடக்குளம், இந்த துரைசாமி நகர் மாடுப்பா.
பிஜேபி மாநில தலைவர் அண்ணாமலை சார்பாக ரூபாய் 1000 சிறப்பு பரிசு.
ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடிப்பா. ஏய் நாரெல்லாம் வீசக்கூடாது. ஒரு ஆள் பிடி,
பிஜேபி மாநில தலைவர் அண்ணாமலை சார்பாக சிறப்பு பரிசு.
மண்ணள்ளி போடக்கூடாது. ஆகா ஆகா, அருமை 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 அருமை, super super Super, அருமையான மாடியா.
சூப்பர் மாடு, மாடு சூப்பர், மாடு super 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 super. வாப்பா மாட்டுக்கார்
மாடு
டேய் டேய்
வா.
பிடிபடவில்லை, மாடு பிடிபடவில்லை.
மாட்டுக்காருக்கு மாண்புமிகு உதயநிதியார் அவர்கள் சார்பாக ஒரு தங்க நாணயம். மாண்புமிகு உதயநிதியார் சார்பாக ஒரு தங்க நாணயம், தங்க நாணயம் ஒன்று.
மதுரை
ஆ
மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் சார்பாக ஒரு தங்க நாணயம்.
மாவட்டம் ஆண்டார் கொட்டாரம் எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் ஜோதி மாடு.
இந்த
மதுரை மாவட்டம் ஆண்டார் கொட்டாரம் எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் ஜோதி மாடு.
இப்போ அந்த மாதிரி மாட்டுக்கு ஒரு சைக்கிள். இப்போ அந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள்.
மதுரை சரக டிஐஜி டிஜே திருமதி ரம்யா
பிரியா
எப்பா
பாரதி அவர்கள் சார்பாக வந்த மாடு.
எலக்ட்ரானிக்ஸ்.
ஆண்டார் கொட்டாரம் ஊராட்சி மன்ற தலைவர் ஜோதி மாடு.
மாண்புமிகு இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் தர ஒரு தங்க நாணயம், ஒரு தங்க நாணயம்.
பிடிச்சு பாரு, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள்.
மாண்புமிகு விஜய் டிவி புகழ் கோபிநாத் அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு வெள்ளி நாணயம்.
சரியான மாடுப்பா. மாடு உள்ள வருது.
அமைச்சர்.
மாட்டுக்காரன் என்னப்பா திரும்ப திரும்ப அதே பண்றீங்க?
அமைச்சர் உதயநிதியார் சார்பாக ஒரு தங்க நாணயம்.
ஆகா ஆகா, அகல கொம்பியா.
சூப்பர்ப்பா, மாடு மாடு super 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 super.
Super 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 super, அருமையான மாடு.
மாடு வா புடி.
சூப்பர் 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 சூப்பர்.
ஏ இங்க பூரா ஏறி இந்த மாட்டை புடிப்பா, புடி.
எப்படி பாரு நிக்குது பாரு. சூப்பர்யா, புடிச்சு பாரியா.
எத்தனை பரிசு இருக்கு புடி
ஒரு ஆள் வீரன் பிடியா, ஒரு ஆள் பிடி, வீரர் பிடியா.
புடி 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 புடியா புடியா புடி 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 புடி.
பரிசு 30,000 ரூபாய் பரிசு இருக்கியா. 30,000 ரூபாய்க்கு பரிசு இருக்குப்பா. புடிச்சு பாரியா, 30,000 ரூபாய்க்கு பரிசு இருக்கு. புடிச்சு பாரியா.
Super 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 super.
அருமை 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 அருமை, அருமையான மாடியா. அகல கொம்பு, அப்படி நெத்தி வெள்ள, நெத்தி வெள்ள, அகலம் இல்ல.
ஏய் ஐயோ மாடு உள்ள போயிருச்சா, திரும்ப முடியாது.
உள்ள போயிருச்சியா, உள்ள போயிருச்சியா, உள்ள போயிருச்சியா.
ஐயோ மாடு வெளியே வரணுமே, மாடு வெளியே வெளியே
திரும்பி வரும். பாகுபலி, பாகுபலி மாடியா, பாகுபலி மாடல் மாடு. சரி வரட்டும் வரட்டும்.
மாட்டை வெளியே. ஏய்
மாடை வெளியே விடு. போட்டும் போட்டோம், போட்டுப்பா போட்டுப்பா. மாட்டுக்காரு அடுத்து மாட்டுக்காரு வாங்க வாங்க.
பார்த்து மாட்டுக்காரரு மாடு சூப்பர், நல்ல மாடு, நல்ல மாடு.
மாட்டுக்காரரு மாட்டுக்காரு போதுமையா. நல்ல மாடு தாயா, அனுப்பிச்சு விடியா. அடுத்த மாடு, அடுத்த மாடு அவுக்கணுமையா.
ஏய்
மான் கொம்பு,
மாட்டுக்காரரு
தம்பி கயிறை போடுப்பா,
மான் கொம்பு மாடு, மான் மாதிரி
கயிறை போடியா.
கயிறை போடுப்பா.
கௌரவமா இருக்கு.
கிட்ட வாயா. அடுத்த மாடு அவுக்கணுமா?
எப்பா இந்த மாட்டு உரிமையாளர் இங்கே வாங்க, இந்த பிரைஸை வாங்கிக்கோங்க.
மாடு நல்லா விளாண்டுருச்சுப்பா.
எப்பா எப்பா ஏய் தம்பி,
வா வா வா. ஓ மாடு நல்லா விளாண்டுருச்சியா? மாட்டைப்படி
ஏ துண்டு வீசுறவர
இந்த
நல்லா விளாண்டுருச்சுப்பா. பரிசை வாங்கிக்க.
பிரைஸை வாங்கிக்கப்பா.
மாட்டை தள்ளி விடு.
மாடை பிடிச்சி மான் கொம்பு மாடு மானம் பாரு ரோசமா நிக்குதுப்பா.
அடுத்த மாடு வரணும்ல.
அண்ணா கோபிநாத் சார்ண்ணா
மான் கொம்பு
அங்கிட்டு வாங்கிக்க. எப்பா அங்கேயும் வாங்கிக்க.
பிரவாடியில்
நாட்டு டோக்கன் வாரிசுப்பா.
மெடிக்கல் டீம்,
அப்பா வாங்க,
மெடிக்கல் டீமு பிரவாடி பின்னால. மெடிக்கல் டீம் பிரவாடிக்கு பின்னால.
மாடை நிப்பாட்டு.
கொஞ்சம் வேகமாக மாடை அழுத்து விட சொல்லுப்பா. எப்பா மாடை பின்னுக்க எங்க
இப்ப இங்க வாங்கப்பா.
ஏ பின்னுக்க வாடி வாசல்ல ஏதோ மாடு.
போயிட்டாரா? ரைட், அவர் ஓரமா கூட்டு போங்க.
எப்பா வேகமாக அனுப்ப சொல்லுப்பா.
அடுத்த மாடு, அடுத்த மாடு,
ஏய் இந்த மாடை அவுத்து விடுறது மேலே வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காரு பாரு.
அடுத்த மாடு
மாடை அவுத்து விடுறவரு கொஞ்சம் வேகமாக அவுத்து விட சொல்லு.
வெளியே போங்கப்பா.
ஆ
பா வேகமா வெளியே போங்க.
சரி, அதனால என்ன மாடை அவுத்து விட சொல்லுப்பா.
அடுத்த மாடு எந்த ஊர் மாடு?
அடுத்த மாடு
டோக்கன் கொடுங்க. எந்த ஊர் மாடு? எந்த ஊர் மாடு இது?
முடுவார்வெட்டி மாட்டு வியாபாரி சங்கிலி மாடு.
முடுவார்பட்டி. ஒரு தங்க நாணயம்.
முடுவார்வெட்டி மாட்டு வியாபாரி சங்கிலி கருப்பன் கருடன் மாடு.
மாண்புமிகு உதயநிதியார் வழங்கக்கூடிய ஒரு தங்க நாணயம்.
கருடன் மாடு.
என்ன வேணும் உனக்கு? 5 நிமிஷம் ஓமாடா
இது என்ன முடுவார்வெட்டி
சொல்லிடுவோம்.
வலச கார்த்திக் ராயர் மாடு பாது.
அவர் மாட்டுக்கு அனுப்பிடுவோம்.
வலச கார்த்திக் ராயர் மாடு. வலச மாடு. ஆகா ஆகா, சைக்கிள் பா.
அண்ணே சூரி மாட்டுக்கு சூரி போகணும்னு சொல்லிடுவோம்.
ஆகா அருமையான மாடு, அருமையான மாடு.
சைக்கிள்.
அதை நான் வாங்கிட்டு போறது.
அண்ணாமலையார் வழங்கக்கூடிய ஒரு பிஜேபி
எங்கனக்குள்ள வருது மாடு?
வலச கார்த்தி மாடியா இப்போ விளையாண்டுகிட்டு இருக்கிறது.
மதுரை ராம்நகர் மாவட்ட தலைவர் சுசீந்திரன் வழங்கக்கூடிய 1000 ரூபா.
வலச கார்த்தி மாடு விளையாண்டுகிட்டு இருக்கிறது. வலச கார்த்தி மாடு சரியான மாடியா.
சுசீந்திரன் வழங்கக்கூடிய 1000 ரூபா ஒரு சைக்கிள்.
ஆகா வலச கார்த்தி மாடு அருமையான மாடியா.
சுசி சார்.
சுசீந்திரன்
அருமை. ஒரு ஆள் பிடிச்சு பாரியா, ஒரு ஆள் பிடிச்சு பாரியா, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிச்சு பாரியா, பிடிச்சு பாரியா.
பிஜே மாவட்ட தலைவர். பிடிச்சு
ஒரு ஆள் தான் பிடிக்கணும். ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆளியா, ஒரு ஆளியா.
டேய் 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 மாடு பிடி மாடுற.
மாடு பிடி மாடுப்பா.
மாடு பிடிபட்டதுப்பா.
மாட்டை விடுப்பா தம்பி,
மாடு பிடிபட்டது.
டேய் மாட்டை விடுறா. மாடு மாட்டிக்கிருச்சா?
மாட்டை விடு, மாட்டை விட்டுரு, மாட்டை விட்டுரு.
மாட்டை விடு, மாட்டை விடு.
மாடு மாட்டிக்கிருச்சா? எப்படி வரப்போன்னு தெரியல.
எதுக்குள்ள போயிடுச்சு?
எப்பா மாடை விடுங்கப்பா. மாடு பிடி மாடு.
மாடு பிடி மாடுப்பா. மாடு பிடி.
ஐயா ஐயா போச்சு.
மாடு உள்ள வந்துருச்சு, வெளியே விரட்டு விடுங்க.
ஏப்பா இந்த கவரை போட்டு இழுப்பா.
அப்பா அந்த மாட்டுக்கு மாடு பிடிச்சவர் யாரியா?
இந்த மாட்டுக்காரர்களுக்கு இதே வேலையா போச்சுப்பா.
தங்க காசு கொடுப்பா.
கயிறை போட்டு கயிறை போட்டு இழுத்துக்கிட்டே இருக்க வேண்டிய வேலையா இருக்கு.
ரகு
மாடுபிடி வீரருக்கு ஒரு தங்க காசு.
நல்ல மாடெல்லாம் கொண்டு வந்து கயிறை போட்டு இழுக்கிறீங்க பாரு.
மாண்புமிகு இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் சார்பாக ஒரு தங்க காசு.
போச்சா?
மதுரை மாவட்ட மாநில சிறப்பு தலைவர் சுசீந்திரன் அவர்கள் 1000 ரூபாய்
வாங்கிக்க வாங்கிக்கப்பா.
சிறப்பு பரிசு.
வந்துடும். எப்பா அந்த 7 மாடு தான் இருக்காப்பா, கொஞ்சம் வேகமாக அனுப்பிவிடுப்பா.
ஏய் மாடு அடுத்த மாடு. இந்த டோக்கன்.
ஏய் இந்த 7 ரகு வேலை வெளியே 7 மாடு இருக்கா, வேகமாக அனுப்பிவிட சொல்லுப்பா.
வேகமா வர சொல்லுப்பா, வேகமா வர சொல்லுங்க.
ஏய் என்னப்பா டோக்கன் என்னாச்சு?
1000 ரூபா
இதுக்கு மேலே சொன்னா உனக்கு டிவியில் வர நீ தான்
மாடு அவுத்துடியா.
பா, இந்த ரூபா கவர் வாங்கிக்கோங்க. சிறப்பு பரிசு சுசீந்திரன் வழங்கக்கூடிய சிறப்பு பரிசு.
சங்கையா கோயில் களை விழா. சங்கையா கோயில் கலையா? சரியான மாடு.
மாடு வெற்றி பெற்றுச்சுப்பா. மாடு வெற்றி பெற்று மாட்டுக்காரர் வந்து வாங்கிக்க.
மாடு வெற்றி பெற்றது. சங்கையா கோயில் களை வெற்றி பெற்றது.
மாடு என்ன சைக்கிளா? சைக்கிள் ஏஆர்எஸ் ஸ்டீல் சார்பாக சைக்கிள் உங்களுக்கு. போயிட்டு வாங்க. Cycle cycle.
இல்லாமல் ஏன் கொடுத்தா?
அடுத்த மாடு வீர பெண்மணி
இதெல்லாம் ஓவரா இல்லை.
அவர் சைக்கிள் சைக்கிள் கொடுத்தாச்சு.
பொம்பளை பிள்ளை வெளியே வந்து நிக்குது.
இப்ப இந்த மாடு இந்தூர் மாடு பா.
ஏய் லிஸ்ட் எங்கப்பா?
Alanganallur மண் இருக்கு. ஒரு வீர பெண்மணியுடைய காலை வந்திருக்கு. அந்த காலை எந்தூர் காலை?
டோக்கனை கொண்டாப்பா.
டோக்கன் வாங்க. டோக்கன் டோப்பா. எந்த ஊர் மாடுப்பா?
ஏ மாடு எந்த ஊர் மாடு? மாடு எந்த ஊர் மாடுயா?
பா அந்த பிள்ளைகிட்ட தான் கேட்கணும்.
டோக்கன் கொடுத்தானே. ஏப்பா மாட்டுக்காரர் டோக்கனை கொடுக்க வேணாமாப்பா? எந்த அந்த பொம்பளை பிள்ளை வந்து இங்க பாரு நின்று இருக்கு.
டோக்கன் கொடுங்கப்பா.
ஏய் இந்த மாடு எந்த ஊர் மாடு? டோக்கனை கேட்டு சொல்லு. அந்த மாட்டுக்காரர் யாரு? ஏய் மாட்டுக்காரர் உங்க ஊர் மாடு எதுப்பா?
அந்த பொண்ணு, அந்த பொண்ணு
டேய் இந்த மாடு எந்த ஊர் மாடுப்பா? ஏ வீரமங்கைய சகோதரி வீரமங்கை எந்த ஊர் மாடுப்பா?
பா. சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் மாடுப்பா. அந்த மாடு காளையார் கோயில்ல இருந்து ஒரு பெண்மணி
காளையார் கோயில்
அருமையான மாடுப்பா.
இந்த மாட்டை கொண்டு வந்திருக்காங்க.
மாடு தான் பிடி.
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் மாடு. அருமையான மாடுப்பா, அருமையான மாடு.
வந்து மாடு
டோக்கனை கொடுக்காம பாரு.
மாடு பிடி மாடுப்பா. மாடை பிடிச்சிட்டு போங்கப்பா. அந்த
சரி சரி மாட்டுக்காரர் அப்படியே போப்பா,
இந்தாப்பா இந்தாப்பா காசு கொடுப்பா,
அப்படியே போங்க போங்க.
காசை கொடுப்பா.
அடுத்த மாடு வரணும்.
அடுத்த மாடு இந்த மாடை அடக்கிய வீரருக்கு மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஒரு தங்க காயினை பரிசாக வழங்குகிறார். தங்க நாணயம் பரிசு இந்த மாடை பிடிச்சவருக்கு.
மாட்டை பிடிங்கப்பா, மாட்டை பிடிங்க. கொஞ்சம் கோச்சிக்கலாம், மாட்டை பிடிங்க சார். நல்லா வச்சுருக்கீங்க, நல்லா வளர்த்துருக்கீங்க. ஆ ஏன் அதை பிடிங்க.
இந்த மாடை கொண்டு வந்த பெண்மணிக்கு
ஆ ஆ
சிறப்பு பரிசாக ஒரு சைக்கிள் வாங்கிட்டு போப்பா. மாடு மாடு இந்த பெண்மணிக்கு ஒரு சைக்கிள்ப்பா, வாங்கப்பா.
அந்த பெண்மணிக்காக ஒரு சைக்கிள் கொடுப்பா. ஏப்பா ஒரு சைக்கிள் டோக்கன் கொடுப்பா. நான் வாங்கிக்கப்பா டோக்கன்.
சைக்கிள் சைக்கிள் வாங்கிக்க, இங்க வா, சைக்கிள் வாங்கி.
Alanganallur சக்தி மாடு.
சிறப்பு பரிசாக ஒரு சைக்கிள் சைக்கிள்.
Alanganallur சக்தி மாடு.
சிறந்த காளைக்கு தமிழக முதல்வர் அவர்களால் வழங்கப்படும் ஒரு அற்புதமான ஒரு
அடுத்த மாடு,
Alanganallur சக்தி
கார்.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
மாடு.
சிறந்த மாடுபிடி வீரருக்கு விளையாட்டுத்துறை அமைச்சர் சார்பாக வழங்கப்படும் ஒரு கார்.
Alanganallur சக்தி மாடு.
அது போக எண்ணற்ற பரிசுகள்.
சக்தி ஒரு
அடுத்து வர்ற மாடு Alanganallur சக்தி மாடு.
இரண்டாவது பரிசு மோட்டார் பைக், சைக்கிள் மற்றும் தங்க நாணயம்.
ஏஆர்எஸ் ஸ்டீல் சார்பாக ஒரு ஒரு சைக்கிள் அந்த மாட்டுக்கு.
கன்றுடன் கூடிய மாடுகள் எண்ணற்ற பரிசுகள் இருக்கு.
மாட்டுக்காரர் வந்து சைக்கிள் வாங்கிட்டு போ. மாட்டுக்காரர் சைக்கிள் வாங்க.
மாடுபிடி வீரர்கள் வந்து அந்த வர்ற காளைகளை
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
ஏப்பா ஏப்பா அந்த போ, ஏன்
அணைகிறதுல கவனத்தை செலுத்துங்க.
எப்ப யாருப்பா வெளியே போங்க.
பனியனை மாற்றி போட்டு வந்துட்டியா?
ஏய் போப்பா, இழு இழு வெளியே இழுயா போப்பா, போ வெளியே போ.
என்ன ஏ போப்பா, காவல்துறை கூப்பிட்றாங்கன்னா போப்பா. ஒன்றும் செய்யாதீங்க சார், ஒன்றும் செய்யாதீங்க.
அடுத்த மாடு, அடுத்த மாடு. ஏய் இந்தங்க இந்த கயிறு யார் கயிறுப்பா?
வில்லாபுரம்
இந்த மாட்டு கயிறு.
ஏடிஎம்கே மீனவரணி மாவட்ட செயலாளர், மீனவரணி மாவட்ட செயலாளர் விஜயகுமார் அவர்கள் மாடு.
ஏய் இந்த மாடு கயிறு, இந்த கயிறு கவுரு.
வில்லாபுரம் ஏடிஎம்கே மாணவரணி மாவட்ட செயலாளர் விஜயகுமார் மாடு.
டேய் டேய்,
ARST ஒரு தங்க நாணயம். மாண்புமிகு இளைஞரணி செயலாளர் வழங்கக்கூடிய ஒரு தங்க நாணயம்.
மாணவரணி மாவட்ட செயலாளர் ஏடிஎம்கே விஜயகுமார் அவர்கள் மாடு.
ஆ அதான் தங்க காசு சொல்லிட்டுல.
மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் வழங்கக்கூடிய ஒரு தங்க நாணயம்.
ஒரு சைக்கிள் பிடிச்சி விட்டா நீ தான் காசு கொடுக்கணும்.
ஒரு சைக்கிள். ARS steel சார்பாக ஒரு சைக்கிள்.
எப்பா வேகமாக விட சொல்லுப்பா, கொஞ்சம் வேகமாக விட சொல்லுப்பா.
மாடை வெளியே விடுங்க, மாடு வெளியே வரட்டேன். அப்பா மாடு சுத்துப்பா, சுத்து மாடுப்பா. அப்பா மாடு பிடிபடவில்லை, மாடு
ஏடா கண்டுபிடி
மாடு பிடிபடவில்லை.
பிடிபடவில்லை. மாட்டுக்காரர் வந்து வாங்கிக்கோங்க. சூப்பர் மாடு.
மாட்டுக்கார் வாங்கிக்கப்பா
இந்த சைக்கிள், சைக்கிள், சைக்கிள்.
வாங்கிக்கிறேன்.
மாடு. அடுத்த மாடு லிஸ்ட்டை கொண்டா, லிஸ்ட்டு லிஸ்ட்டை வேகமா வாங்குங்க.
தங்க காசு அங்க, தங்க காசு அங்க போய் வாங்கிக்கோங்க.
ஏன் அந்த லிஸ்ட்டை வாங்குப்பா.
வாங்கிட்டீங்களா? வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அடுத்த மாடு,
இந்த கடைசி கால அண்ணே,
அடுத்த யார் வர சொன்னது?
அடுத்த மாடு. ஏ மாடு எதிர்த்து வருது, மாடு எதிர்த்து வருது,
இந்த சுற்று முடிந்த மறுநிமிடமே அடுத்த சுற்று வீரர்கள் தயார்
குரவன்குளம்
மாடு எதிர்த்து வருது.
நிலையில் உள்ளார்.
ஏ மாடு எதிர்த்து வருதுப்பா,
எம்பிகே மாடு. குரவன்குளம் எம்பிகே
அடுத்த சுத்து சொல்லாமே வந்துட்டீங்க, பரவாயில்ல.
மாடு எதிர்த்து விரட்டி விடு.
யார் சொன்னது?
பொறு பொறு மாடு திரும்ப வந்துருச்சு.
ஒரு ஓரத்தில் இருங்கப்பா. அடுத்த சுத்து யார் சொன்னது?
அடுத்த
நீங்க தான். யார் சொன்னது?
குரவன்குளம் எம்பிகே மாடு.
சரி எப்பா, அடுத்த சுத்து சொல்லாமே வந்துட்டீங்களே.
ஏ மாடு மாட்டுக்காரரு.
சரி வாங்க வாங்க. யாரு?